ஸ்ரீமதே ராமானுஜாய. கற்பார் இராமபிரானையல்லால் மத்தும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுலே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இப்போ ஒருவர் வந்து வீடு கட்டணும் அப்படின்னா அவருக்கு எந்த திசை வந்து நல்லா இருக்கும், எந்த புத்தி நல்லா இருக்கும். அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அந்த உயர்கணித சார ஜோதிட முறையில் எந்த பாவம் நல்லா இருக்கும், அதுதான் நமக்கு வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு எந்த பாவ ரீதியாக நல்லா இருக்கும் அப்படின்னா, முக்கியமாக பிரதானமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த நாலாம் பாவம் தான் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பை வந்து நமக்கு வந்து சுலபமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த நாலாம் பாவத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய பாவம் அல்லது துணையாக நிற்கக்கூடிய பாவம் அல்லது வீடுகள் எது அப்படின்னா ஆறாம் பாவம், பத்தாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம். இதுதான் மெயினாக வந்து இந்த நாலாம் பாவத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியதான ஒரு அமைப்பு. அப்போ இந்த பாவங்களினுடைய ஒரு இயக்கம் நடப்பு தசையோ அல்லது புத்தியிலோ இருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் வந்து தாராளமாக வீடு கட்டலாம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒருவருக்கு புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு, குரு தசையில புதன் புத்தி ஜாதகருக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம ராசி கட்ட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அந்த புதன் மீன ராசியில நீச்சம் பெற்றிருக்கார். அப்போ நீச்சம் பெற்ற புதனினுடைய ஒரு புத்தியில ஜாதகர் எப்படி சார் வீடு கட்டுறாரு, அந்த ஒரு விளக்கத்தை தான் ஜோத ஜோதிட ரீதியான விளக்கத்தை தான் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக என்ன சொல்லுவாங்க, நீச்சம் பெற்ற கிரகம் நன்மை செய்யாது, அல்லது நீச்சம் பெற்ற கிரகத்தினுடைய புத்தியில ஒருவர் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கினாரு அப்படின்னா அது அந்த அளவுக்கு அவருக்கு வந்து கை கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி தான் பொதுவான ஒரு தகவல், ஜோதிட ரீதியான பொதுவான தகவல். பட் என்ன அப்படின்னா அந்த கிரகம் இயக்கக்கூடிய பாவங்கள் என்ன, அந்த கிரகம் வந்து நன்மை செய்யக்கூடிய கிரகமா அல்லது தீமை செய்யக்கூடிய கிரகமா, எந்த வகையில நன்மை செய்யும், எந்த வகையில ஜாதகருக்கு தீமை செய்யும், இந்த வேறுபாடு அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கு வந்து தெரியாமலே இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கு அல்லது மறைவு ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு, இப்போ அந்த கிரகத்தினுடைய புத்தியில நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் அப்படிங்கிறது நிறைய வந்து தட்டி கழிஞ்சு போகுது அப்படின்னு அர்த்தம். வெறும் கட்டத்தையும் கிரகத்தையும் பார்த்தா இந்த மாதிரியான ஒரு குழப்பம் தான் நமக்கு வந்து மிஞ்சும். அதனால இப்போ ஒரு ஜாதகம் எப்பயுமே நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்தது. அது எந்த வகையில தனித்துவம் வாய்ந்தது அப்படின்னா, ஒரு பாவம் நின்ற, அதாவது இப்போ உதாரணத்துக்கு லக்னம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ராசியில இருக்கும். இப்போ அந்த லக்னம் எந்த டிகிரியில இருக்கு அல்லது எந்த நட்சத்திரத்துல இருக்கு, இப்போ அந்த நட்சத்திரத்தின் உப நட்சத்திரம் என்ன, அதே மாதிரி ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தினுடைய சாரத்துல இருக்கு, இதுதான் வந்து ரொம்ப முக்கியம்.
அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு உதாரண ஜாதகத்தோட நான் இன்னும் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகம் வந்து நான் பதிவிடுறேன். அப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகருக்கு இப்போ முப்பத்தி மூணு வயசு ஆகுதுங்க. இந்த ஜாதகர் பிறந்த தேதியாக ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஜாதகர் பிறந்திருக்கார். பிறந்த நேரமாக ஒன்று ஐம்பது ஏஎம் ஜாதகர் வந்து பிறந்த நேரம். சரி, இப்போ நடப்பு திசை என்னங்க இந்த ஜாதகருக்கு? இந்த ஜாதகருக்கு நடப்பு திசை அப்படிங்கிறது குரு தசை வந்து போயிட்டுருக்கு. அதுலேயும் நடப்பு புத்தி அப்படிங்கிறது இந்த புதன் புத்தி அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகருக்கு போயிட்டுருக்கு. இந்த புதன் புத்தி எப்போ ஆரம்பிச்சிருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழாம் மாசத்துலேருந்து இந்த புதன் புத்தி அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போ கட்ட ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா குரு வந்து உங்களுக்கு கடகராசியில வந்து இருக்காரு. அதுக்கடுத்து முக்கியமாக இப்போ நடக்கக்கூடிய புத்திநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த புதன் மீனத்தில் நீசம் பெற்று இருக்காருங்க. சரி, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு வாட்டி நம்ம பார்த்துட்டோம். அப்போ நம்ம அந்த உயர்கணித சார ஜோதிட முறையில் ஒரு லக்னம், இப்போ உதாரணத்துக்கு இவருடைய லக்னம் அப்படிங்கிறது கும்ப ராசியில் இருக்குது. இப்போ லக்னம் நின்ற நட்சத்திரம் வந்து ராகுவாக இருக்குது, அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் இருக்குது. அதே மாதிரி உப நட்சத்திரம் என்ன? இந்த லக்னத்தினுடைய உப நட்சத்திரம் என்ன? குரு. அதே மாதிரி பன்னிரெண்டு பாவங்களுக்கு உண்டான உப நட்சத்திரம் தான் வந்து உங்கள் ஸ்க்ரீனில் வந்து நான் காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ லக்னத்தினுடைய உப நட்சத்திரம் குருவா அமையுது. ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தினுடைய உப நட்சத்திரம் ராகுவா அமையுது. இப்போ அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு இந்த நாலாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த சொத்துக்கள், சொத்துக்களினுடைய ஒரு அமைப்பு தரக்கூடியதான பாவத்தினுடைய வீட்டுக்கு குரு வந்து உபநட்சத்திர அதிபதியாக வர்றாரு. அப்போ இந்த நாலாம் வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் சாரம் பெற்றிருந்தா அல்லது உபசாரம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா அந்த தசையோ அல்லது அந்த புத்தியோ ஜாதகருக்கு ஒரு வீடு கட்டுறதுக்குண்டான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த வகையில் பார்த்தோம்னா குரு எந்த கிரகங்களுக்கு சாரம் கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக குரு செவ்வாய் செவ்வாய் பகவானுக்கு குரு சாரம் கொடுத்துருக்காரு. அதாவது செவ்வாய் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான குருவினுடைய ஒரு நட்சத்திரத்துல வந்து இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம்னா புதன் புதன் வந்து உங்களுக்கு மீன ராசியில ரேவதி நட்சத்திரத்துல இருந்தாலும் உபநட்சத்திர அதிபதியா அந்த இடத்துல குரு வர்றாரு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது சம்பவத்தை குறிக்கும், அது நின்ற உபநட்சத்திரம் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சாதக பாதக விளைவை குறிக்கும் அப்படின்னு அர்த்தம். இதுதான் வந்து உயர்கணித சார ஜோதிடத்தினுடைய பொதுவான ஒரு விதி. இப்போ அந்த வகையில் இந்த புதன் நின்ற நட்சத்திரம் அஞ்சாம் பாவத்தை காட்டி அதுக்கடுத்து உபநட்சத்திரம் ஒன்று நாலு ஏழு காட்டனால இந்த உபநட்சத்திரம் கொஞ்சம் வலிமையாக போய், அதாவது குரு இயக்கக்கூடியதான ஒன்று நாலு ஏழு அப்படிங்கிறது வலிமையாக போயிருது அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஜாதகர் வந்து செவ்வாயினுடைய ஒரு புத்தியிலேயோ அல்லது புதனினுடைய ஒரு புத்தியிலேயோ ஜாதகருக்கு அந்த வீடு கட்டுறதுக்குண்டான அந்த சூழல், அதுக்குண்டான யோகம் அப்படிங்கிறது மிகச் சிறப்பாக இருக்குது. இப்போ ஜாதகர் நம்மகிட்ட வந்தார், சார் நான் இந்த மாதிரி என்கிட்ட ஏற்கனவே ஒரு லேண்ட் இருக்குது, நான் வாங்கியிருக்கேன், இப்போ அந்த லேண்டில் இப்போ வந்து நான் வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்குறாரு. எப்போ கேட்குறாரு? இந்த புதன் புத்தி வந்தோடனே கேட்குறாரு நம்மகிட்ட. இப்போ நம்ம என்ன சொன்னோம், சார் நீங்கள் தாராளமாக கட்டுங்க, இந்த புதன் புத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு வீடு கட்டுறதுக்குண்டான யோகத்தை மிகச்சிறப்பாக வந்து உங்களுக்கு வந்து செய்யுது, அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து வீடு கட்டலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கேரண்டியை நம்ம வந்து கொடுத்தோம். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன சார் அப்படின்னா, இந்த புத்தி இந்த புத்திநாதன் பாருங்க உங்களுக்கு ஒன்று நாலு ஏழாம் பாவத்தை வந்து இயக்குறாரு. இதில் என்ன சார் பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஜாதகர் வந்து கடன் வாங்காம தான் இந்த வீட்டை வந்து கட்டிட்டு இருக்காரு. அதாவது பேங்க்ல போயிட்டு லோன் வாங்காம தான் ஒரு வீட்டை கட்டுறாரு அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பனிரெண்டோ ஒரு எட்டாம் பாவமோ ஆறாம் பாவமோ வரலை அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய இயக்கம் இருந்துச்சு, ஒன்று நாலு ஆறு பன்னெண்டு இந்த பாவங்களினுடைய ஒரு ஒரு இயக்கம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகர் வந்து லோன் வாங்கி தான் வீடு கட்டியிருப்பார். இந்த இடத்துல அந்த அமைப்பே இல்லை ஜாதகர். இப்போ ஜாதகர் பார்த்தீங்கன்னா தான் சேர்த்து வச்ச பணத்துல தான், கையிருப்பு பணத்துல தான் ஜாதகர் வந்து வீடை கட்டுறார், லோன் இல்லாமல் கட்டுறார். அப்போ இவருடைய ஜாதகம் பார்த்தாலே நமக்கு வந்து ரொம்ப கிளியராக இருக்குது, ஜாதகர் வந்து வீடு கட்டுறதுக்கு பெரிய லெவலில் சிரமப்பட மாட்டார் அப்படின்னு அர்த்தம். ஏன் சார் சிரமப்பட மாட்டார் அப்படின்னா, ஒருவேளை இங்கே நாலு எட்டு ஆறு இந்த நாலு ஆறு எட்டு இந்த பாவங்களின் ஒரு இயக்கம் இருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரையில் நிறைய வந்து செலவாயிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அவர் வந்து ஒரு எஸ்டிமேட் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் எஸ்டிமேட் போட்டிருந்தாரு அப்படின்னா அது முடிகிறதுக்குள்ளே இருபது லட்சம் அது வந்து மாறிடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து கடன் வாங்குவார். இப்போ இந்த இடத்துல அதுக்குண்டான சூழலே இல்லை. அதனால இந்த புதன் புத்தி அப்படிங்கிறது ஜாதகருக்கு மிகச்சிறப்பான ஒரு புத்தி, முக்கியமாக வீடு கட்டுறதுக்கு, அதாவது ஒரு தாம் பேர்ல ஒரு சொத்து அமைச்சிக்கிறதுக்கு. அப்போ என்னன்னா புதன் வந்து நீச்சமா இருந்தாலும் அது இயக்கக்கூடிய பாவங்களினுடைய தன்மை பொறுத்து தான் அந்த கிரகம் வந்து செயல்படும் அப்படின்னு அர்த்தம். அப்ப இயக்கக்கூடிய பாவங்கள் என்ன சார்? புதன் இயக்கக்கூடிய பாவம் அப்படிங்கிறது நாலாம் பாவத்தை வந்து ரொம்ப தெளிவா புதன் வந்து இயக்குறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த நாலாம் பாவத்தினுடைய தன்மை என்ன? நிலையான தன்மை தான் அந்த நாலாம் நிலை. ஒரு விஷயம் வந்து நமக்கு நிலையா இருக்கணும்னா என்ன சார்? வீடு அப்படிங்கிறது ஒரே இடத்துல இருக்கும், அதுதான் நிலைத்தன்மை அப்படின்னு அர்த்தம். அது நகரவும் செய்யாது. அதே மாதிரி இந்த மெஷின் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் பெரிய அளவில் நகராது. அதனால அதெல்லாம் நிலைத்தன்மை வாய்ந்தது. அதனால இது பூராமே நாலாம் பாவத்தினுடைய ஒரு அமைப்பு தான். அப்போ ஜாதகர் வந்து இந்த புதன் புத்தியில வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாரு, கட்டிட்டு இருக்காரு. அதுவும் வந்து எந்த விதமான த தடங்களும் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக போகுது. அப்போ ஒரு ஜாதகத்தை வந்து எப்படி நம்ம ஆராயணும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு உதாரணமாக இருக்கு.
தொடர்ந்து நம்ம வீடியோஸை பாருங்கள். இது மாதிரி நிறையா உதாரண ஜாதகத்தோட நம்ம வீடியோஸ் வந்து நம்ம வந்து பதிவிடுறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த வகுப்பை வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கும், தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.